Hello friends, hi, welcome to Meena sweet home. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? Very very good morning, have a beautiful day. இது வந்து பொன்னானி பொன்னாங்கண்ணி கீரை. நாம் பொதுவாக கீரை செய்யணும்னாலே அழுவோம். ஆயிரம் தான் பெரிய கஷ்டமே, செய்கிறது டூ மினிட்ஸில் அது வெந்துடும். நான் என்ன பண்ணேன்னா ஆயிரதுக்கு என்னோட அன்பு தோழிகளோட போயிட்டேன். அதாவது கொஞ்சம் வயசான தோழிகள் தான், கிண்டல் பண்ணாதீங்க. அவங்களோட சேர்ந்து நைஸாக உட்காந்து பேசிக்கிட்டே ஆஞ்சிட்டு வந்துட்டேன். சரியா, கோயில் கதையெல்லாம் பேசிக்கிட்டே ஆஞ்சிட்டு வந்தேன். சரி, ஓகே, இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதிலே தான் நான் இன்றைக்கி சாதம் கிளறி கிளறிக்க போகிறேன். முதல்ல பாத்திரத்தை அடுப்பில் வச்சு காய வச்சிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நாம் கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கலாம். எப்பவுமே தாளிக்கும் போது ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் டெய்லி எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சரிங்களா? இது கடல் எண்ணெய் தான். ரேஷனில் வந்து கடல் எண்ணெய் விற்றுச்சு. அதாவது நூற்றி பது பத்தொம்போது ரூபான்னு விற்றாங்க அரை லிட்ரு. நல்லா இருக்கு மணமாக, அதனால வாங்கிட்டு வந்தேன். ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு எது நல்லதோ அதானே சாப்பிடணும். இப்போ ஒரே ஒரு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நாம் வந்து கடுகோட போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு போடுங்க. நல்லா வதக்கிக்கோங்க ப்ரௌன் ஆகிற வரைக்கும். இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கீரை இவ்வளோ இருக்கே நினச்சிடாதீங்க, கீரை நிறைய தான் இருக்குது. ஆனால் நம்ம கீரையை போட்டு எண்ணெயில் தண்ணியில் போட்டு வேக வச்சோடனே சுத்தமாக போயிடும். அப்படியே இந்த ஒரு குண்டா அளவு போட்டால் கூட அந்த குண்டானுக்கு கால் பகுதியில் இருக்கும். நான் பொரியல் மாதிரி தான் பண்ண போகிறேன். என் பசங்களுக்கு கீரைனா ரொம்ப உயிர். ஆனால் வந்து எனக்கு செய்ய டைம் இல்லைன்னு தான் செய்ய மாட்டேன். நான் கட் பண்ணிலாம் போடல, நல்லா கேட்டுக்கோங்க. கட் பண்ணிலாம் போடல, அப்படியே ஆஞ்சி போட்டிருக்கேன். இலை அந்த முனையில் இருக்கிற காம்பை மட்டும் ஆஞ்சி போட்டிருக்கேன். நீங்கள் பின்னாடி ரொம்ப பெரிய காம்பெல்லாம் போட்டிங்கனாக்கா கசக்கும், துவரும், ரொம்ப துவரும். அதனால் முனையில் இருக்கிற காம்பு இலையை மட்டும் கிள்ளி போடுங்க. கீரை டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. ஃபஸ்ட்லாம் சாப்பிட மாட்டாங்க பசங்க, இப்போல்லாம் கீரைன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் நமக்கு ஆயிரத்துக்கு தான் டைம் இல்லை முதல்ல. அதனால் இப்போ வந்து அதே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். டைம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. சரி, இதுக்கும் உப்பு போட்டுடலாம்.
இது என்ன மூணு கட்டு கீரை, ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. ஒரு கீரைக்கு அரை ஸ்பூன் அளவு மாதிரி, சரிங்களா? ரொம்ப போட்டிங்கன்னா உப்பு கரிக்கும், சரியா? இது வேகட்டும். இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம்தான் வெந்திருக்கு. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, நம்ம அந்த கீரையை கழுவி போடுற தண்ணியிலே வெந்துடும். பாருங்க, பாதி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு இமயமலை மாதிரி இருந்துச்சு. வெந்த உடனே அப்படியே பாதியாயிடும் கடாய்க்கு, சரியா? நான் ஏன் பெரிய கடாயில் செய்கிறேன்னா கொஞ்சம் கிண்டுறதுக்கு வாட்டமாக இருக்கும். சின்னதுலேயும் செய்யலாம், எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிளம்புற நேரத்துக்கு அவசரமாக செய்யும்போது வேகமாக வேலை முடியும், வேற ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா, பாதி வந்துருச்சா? இன்னும் கொஞ்சம் வேகணும். கீரை வெந்துருச்சான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, அதை நம்ம இப்படி பண்ணும்போது தனியாக அப்படி பிஞ்சு வரும், வேகலை, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கீரை காய்கறி எல்லாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. நான்வெஜ் எவ்வளோ பிரியப்பட்டு சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈக்குவலாக காய்கறி எடுத்துக்கணும். சாப்பாடை குறைச்சிக்கோங்க. முப்பது வயசுக்கு மேலே சாப்பாடை குறைச்சிட்டு காய்கறி அதிகமாக எடுத்துக்கோங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சங்கீதா அடிக்கடி கேட்கும், சாதம் கம்மியாக கொடுங்க, காய் நிறைய செய்யுங்கன்னு. அதனால் ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அப்படி கட் பண்ணோம். கால் கிலோ வாங்கியே வேலையை முடிச்சிடறாங்க எல்லாரும். நமக்கெல்லாம் அப்படி செட் ஆகலை, என்னன்னு தெரில, அதுக்கே டைம் இருக்காது. பாருங்கள், நல்லா இந்த இலையெல்லாம் வந்து நம்ம ஆஞ்சோம்ல அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே துவள துவள வரும், அப்படியே துவண்டு போகணும் கீரை. அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம், சரியா? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. ஒரு அஞ்சே நிமிஷம்தான். கொஞ்சம் அதில் தண்ணி இருக்குது, அது ஒன்றும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டால் நாம் இப்போ அதில் சாதம் போட்டு தான் கிளற போகிறோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது நீங்கள் வந்து பொரியலாகவும் சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். நல்ல அதாவது சத்தான பொருளாக சாப்பிடுங்க. டாக்டர்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு போயிடலாம். பாருங்கள், ஆவி பறக்க கீரை ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சாதம் அதில் போட்டு கிளற போகிறோம், ஓகேங்களா? பாருங்க, பாதி கீரை எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த சாதத்தை ஆற விட்டு வச்சுருக்கேன். இது இதில் போட்டு அப்படியே கிளறிடலாம். கதிருக்கு சங்கீதாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது இதுதான் கீரை சாதம். இப்படியும் கொடுக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டு சாப்பாடை அரிஞ்சு போட்டு அதுலேயே செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த அடியில் இருந்த தண்ணியெல்லாம் நாம் இது பண்ணல, வடிக்கலை. ஏன்னா அந்த சாப்பாடு கிளறும் போது அதோட டேஸ்ட்டு சத்தெல்லாம் அப்படியே சாதத்தில் இறங்கிடும். அதுதான். கதிர் ஓகேவா? என்னடா, கதிருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாதம், சங்கீதாவுக்கும் பிடிக்கும். ரெண்டு பேருமே எதுவும் வேணான்னு ச சொல்கிறது இல்லை, இப்போல்லாம் கொடுக்குறத சாப்பிட்டுக்கிறாங்க.
அவ்வளோதான், கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கதிருக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் இதை தான் இப்போ கட்ட போகிறோம் பாருங்கள். வாவ், சத்தான பொன்னாங்கண்ணி கீரை சாதம் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஒன்றும் இல்லை, ஜீரகம், கடுகு, ஜீரகம், வேணும்னா பெருங்காயம் போட்டுக்கோங்க, வெங்காயம், பச்சை மிளகாய், கீரை, அவ்வளோதான். சால்ட்டு, இத்தனை பொருள் தான் சேர்த்துருக்கேன். நிறையெல்லாம் அது இதுன்னு போடல, பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஏன் போடலன்னா, ஏன்னா இந்த கீரை சாப்பிடும்போது அது வேறு தனி சுவை வரும், அதனால் தனி டேஸ்ட்டு தெரியும். அதனால் இந்த கீரையை மட்டும் சாப்பிட்ணுன்றதுக்காக தான் கீரையில் மட்டும் நான் போட மாட்டேன். கீரை டால் வைக்கும்போது போடுவேன். பாருங்கள், சாப்பாடு குழையவும் இல்லை, நல்லாயிருக்கும். ஒன்று போல் வாவ் அப்படி இருக்கும். காலையிலே சாப்பிடலாம் போலுக்கு இருக்குது. கதிர் இப்போ சாப்பாடு கேட்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வேலைக்கு கிளம்ப போகிறோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய். பாருங்கள், கதிருக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டியாச்சு. போதுமா? யாருக்குன்னா கொடுக்க வேணுமா? ஓகேவா? பாருங்கள், லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும், சத்தான பொருளும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.